இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த இருபத்தி ஓராவது அதிகாரமானது அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் செய்ய வேண்டிய சில விதிமுறைகள், அதாவது அடிமைகளை எப்படி வழி நடத்தணும், அவர்கள் எப்படி எப்பொழுது விடுவிக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு என்ன பங்கு இருக்கிறது என்பதையும் விவரிக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய சமுதாயத்தில் ஒரு ஒருவன் எப்படியெல்லாம் தன்னுடைய பண்பு நலன்களோடு வாழணும். சப்போஸ் ஒருவன் ஒருத்தனை கொன்றுவிட்டால் அவன் சாகடிக்கப்பட வேண்டும். அவன் தாய் தந்தையரை எவ்வாறு மதித்து நடக்கணும், அவர்களுக்கு அவமதி ஏற்படுத்தினால் அவனும் கொல்லப்பட வேண்டும். மற்றபடி பல விதிமுறைகளை, கர்ப்பிணி பெண்களை எப்படி பாதுகாக்கணும், அவர்களுக்கு எதிராக செய்யும் தீங்குக்கு எவ்வாறு ஈடுகட்ட வேண்டும், பழி தீர்க்க வேண்டும். அதாவது இன்னும் அதிகமாக இந்த பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண், கைக்கு கை என்ற அந்த கோட்பாடுகளெல்லாம் இங்கு எவ்வாறு மிக வலியுறுத்தி செய்யப்பட்டது என்பதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதரமே, இந்த அதிகாரத்தை நாம் பார்க்கும் பொழுது ஒரு பார்வையில் இது அவர்களை தன்னுடைய ஆண்டவனுடைய திட்டத்தின்படி வழிநடத்தக்கூடிய, செதுக்கக்கூடிய, செம்மைப்படுத்தக்கூடிய ஒரு சட்ட திட்டங்களாக இது இருந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் இதெல்லாம் கண்டிப்பாக செய்யும் பொழுது அவருடைய வாழ்க்கை முறையை அது சீர்படுத்தக்கூடியதாகவும் பக்குவப்படுத்தக்கூடியதாகவும் இருந்திருக்கிறது. கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையிலும் இன்று இருக்கக்கூடிய இந்த சட்ட திட்டங்களும் கடவுளுடைய நியமங்களும் நம்முடைய வாழ்க்கையை செதுக்கக்கூடியதாக, சீர்படுத்தக்கூடியதாக, செம்மைப்படுத்தக்கூடியதாக உள்ளது. அதை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை எண்ணி இந்த அதிகாரத்திற்கு நாம் செவிமடுப்போம்.
அவர்களுக்கு நீர் அளிக்க வேண்டிய நீதி சட்டங்கள் பின்வருமாறு. நீ ஒரு எபிரேய அடிமையை வாங்கினால் அவன் உனக்கு ஆறு ஆண்டுகள் அடிமை வேலை செய்வான். ஏழாம் ஆண்டு அவன் எதுவும் தராமல் விடுதலை பெற்று வெளியேறுவான். தனித்து வந்திருந்தால் தனித்து வெளியேறுவான். மனைவியோடு வந்திருந்தால் அவனுடைய மனைவியும் அவனோடு புறப்பட்டு செல்வாள். தலைவன் அவனுக்கு பெண் கொடுத்திருக்க அவள் வழி அவனுக்கு புதல்வரோ புதல்வியரோ பிறந்திருந்தால் மனைவியும் பிள்ளைகளும் அவளுடைய தலைவனுக்கே சொந்தமானவர். எனவே அவன் மட்டும் தனித்து வெளியேறுவான். அந்த அடிமை, நான் என் தலைவருக்கும் என் மனைவிக்கும் என் பிள்ளைகளுக்கும் அன்பு காட்டுகிறேன், நான் விடுதலை பெற்றவனாய் வெளியேறச் செல்ல மாட்டேன் என கூறி கூறுமிடத்து அவனை அவனுடைய தலைவன் கடவுளிடம் கூட்டிக் கொண்டு வருவான். தலைவன் அவனை கதவருகில் அல்லது வாயில் நிலைக்கால் மட்டும் கூட்டி வந்து அவனது காதில் தோல் தைக்கும் ஊசியால் துளை போடுவான். அவன் எக்காலமும் அவனுக்கு பணிவிடை செய்வான். ஒருவன் தன் மகளை அடிமையாக விற்றிருந்தால் ஆண் அடிமைகள் வெளியேறி செல்வது போல் அவள் செல்லலாகாது. தலைவன் தனக்காக அவளை வைத்திருக்க அவள் அவனுக்கு பிடிக்கா பிடிக்காதவளாய் நடந்து கொண்டால் அவள் மீட்கப்படுவதை அவன் ஏற்றுக்கொள்ளட்டும். ஆனால் அந்நியரு அந்நியருக்கு அவளை விற்றுவிட அவனுக்கு அதிகாரமில்லை. அது அவளுக்கு துரோகம் இழைப்பதாகும். அவன் தன் மகனுக்காக அவளை நிச்சயித்திருந்தால் மகளை நடத்தும் முறைப்படி அவன் அவளுக்கு செய்ய வேண்டும். அவனுடைய மகன் தனக்கென வேறொருத்தியை வைத்து கொண்டிருந்தால் உணவு, உடை, மன உறவின் கடமைகள் இவற்றில் அவளுக்கு குறை வைக்கலாகாது. இம்மூன்றையும் தலைவன் அவளுக்கு செய்யவில்லை என்றில் அவள் பணம் எதுவும் தராமல் புறப்பட்டு போய்விடலாம். மனிதரை சாகடிப்பவர் எவரும் கொல்லப்பட வேண்டும். அவர் சாகடிக்க பதுங்கி இராதிருந்தும் அவரது கையாலேயே கொல்லப்பட கடவுள் விட்டிருந்தால் அத்தகையவர் தப்பியோட ஓர் இடத்தை நான் ஏற்பாடு செய்வேன். ஆனால் பிறர் மேல் வெகுண்டெழுந்து சதித்திட்டத்தால் அவரை சாகடிக்கிற எவரும் என் பலிப்பீடத்தினின்று அகற்றப்பட்டு அகற்றப்படுத்தப்பட்டு கொல்லப்படுவர். தம் தந்தையோ தம் தாயையோ அடிக்கிற எவரும் கொல்லப்பட வேண்டும். ஒருவர் மற்றொருவரை கடத்தி சென்று விட்டுவிட்டாலோ அவரை தம் பிடிக்குள் இன்னும் வைத்திருந்தாலோ அந்த ஆள் கொல்லப்பட வேண்டும்.
தம் தந்தையையோ தம் தாயையோ சபிக்கிற எவரும் கொல்லப்பட வேண்டும். இருவர் சண்டையிடுகையில் ஒருவர் மற்றவரை கல்லாலோ கை முட்டியாலோ தாக்கியும் தாக்கப்பட்டவர் சாகாமல் படுக்கையில் கிடந்து பின்னர் எழுந்து கோல் ஊன்றி வெளியே நடக்கத் தொடங்கினால் தாக்கியவர் குற்றப்பழி அற்றவர் ஆவார். ஆயினும் அவரது வேலை இழப்பை முன்னிட்டு அவருக்கு இழப்பீடு கொடுக்கவும் அவரை முழுமையாக குணமாக்கவும் வேண்டும். ஒருவர் தம் அடிமையை அல்லது அடிமை பெண்ணை கோலால் அடிக்க அவர் அங்கே இறந்துவிட்டால் அந்த உரிமையாளர் பழி வாங்கப்படுவர். ஆனால் இரண்டு அல்லது மூன்று நாட்கள் இன்னும் உயிரோடு இருந்தால் அவர் பழி வாங்கப்படார். ஏனெனில் அடிமை அவரது சொத்து. ஆட்கள் சண்டையிடுகையில் கர்ப்பிணியான பெண்ணுக்கு அடிபட வேறு யாதொரு கேடும் இன்றி பேறுகாலத்திற்கு முன் பிரசவமாகிவிட்டால் அப்பெண்ணுடைய கணவன் கேட்கிறபடி தண்டம் விதிக்கப்பட்டு நடுநிலையாளர் வழியாக அது கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் கேடு ஏதேனும் விளைந்தால் உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், கைக்கு கை, காலுக்கு கால், சூட்டுக்கு சூடு, காயத்திற்கு காயம், கீறலுக்கு கீறல் என நீ ஈடு கொடுப்பாய். ஒருவர் தம் அடிமைகளின் ஆணையோ பெண்ணையோ அடிக்க அடிப்பட்டவருக்கு கண் கெட்டுப்போனால் கண்ணுக்கு ஈடாக விடுதலை அளித்து அனுப்பிவிட வேண்டும். ஒருவர் தம் அடிமை பெண்ணினுடைய பல்லை உடைத்து விட்டால் பல்லுக்கு ஈடாக விடுதலை அளித்து அனுப்பிவிட வேண்டும். மாடு தன் கொம்பினால் குத்தி ஒருவனோ ஒருத்தியோ இறந்துவிட்டால் அம்மாடு கொல்லப்பட வேண்டும். அதன் இறைச்சி உண்ணப்படலாகாது. மாட்டின் சொந்தக்காரர் குற்றமற்றவராவர். ஆனால் மாட்டுக்கு குத்தும் பழக்கம் முன்னரே இருந்திருக்க அதன் சொந்தக்காரரை எச்சரித்திருந்தும் அவர் ஆவணம் செய்யாதிருந்த நிலையில் அது ஒருவனை அல்லது ஒருத்தியை கொன்று போட்டால் அம்மாடு கல்லால் எறிந்து கொல்லப்படும். அதன் உரிமையாளரும் கொல்லப்படுவர். மாறாக ஈட்டுத்தொகை அவர் மேல் விதிக்கப்பட்டால் தம் உயிரின் மீட்புக்காக விதிக்கப்பட்ட அனைத்தையும் அவர் கொடுப்பார். மகனாயினும் மகளாயினும் கொம்பினால் குத்தி கொல்லப்பட்டால் இந்த நீதி சட்டத்திற்கு ஏற்ப ஆகட்டும். அடிமை அல்லது அடிமை பெண்ணை மாடொன்று குத்தி கொன்று போட்டால் அதன் உரிமையாளர் அடிமையினுடைய தலைவருக்கு முன் முப்பது வெள்ளிக்காசு ஈடுகட்டுவார். மாடும் கல்லால் எறிந்து கொல்லப்படும். ஒருவர் குழியொன்றை திறந்துவிட்ட பின்னரோ அல்லது புதிதாக குழியொன்றை வெட்டிய பின்னரோ அதனை மூடி வைக்காதிருக்க மாடோ கழுதையோ அதில் விழுந்துவிட நேரிட்டால் அதன் உரிமையாளருக்கு குழியின் சொந்தக்காரர் பணம் ஈடுகட்டி செத்ததை எடுத்துக்கொள்வர். ஒருவனுடைய மாடு பிறர் மாட்டை காயப்படுத்தி கொன்றுவிட்டால் உயிரோடு இருக்கும் மாட்டை விற்று பணத்தை அவன் பங்கிட்டு கொள்வார்கள். செத்ததையும் அவர்கள் கூறு போட்டு கொள்வார்கள். ஆனால் மாடு குத்தும் பழக்கமுடையது எனும் முன்னரே தெரிந்திருந்தும் அதன் உரிமையாளர் எதுவும் செய்யாதிருந்தால் அவர் மாட்டுக்கு மாடு என ஈடு கொடுக்கா கொடுக்கத்தான் வேண்டும். செத்தது அவரையே சேரும். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.